சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஆனி மாதத்துல உத்திர நட்சத்திரத்துல வரக்கூடிய நடராஜ பெருமானுக்கே உரித்தான ஆனி திருமஞ்சனம் நாள் எப்ப வருது, கோவிலுக்கு போய் வழிபடுறவங்க அபிஷேகத்துக்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே இருந்து எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம நடராஜருக்கு நம்ம எப்படி அபிஷேகம் பண்ணலாம், எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்ற விளக்கம் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாணிக்க வாசகரோட குரு பூஜை அன்னைக்கு அதிகாலையில் இருந்து மாலை நம்ம வீட்டில் நடந்த பூஜை வரையும் எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நம்ம பார்த்துக்கிட்டே ஆனி திருமஞ்சனத்தை பற்றி நம்ம பேசலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? நிறைய கோவிலில் லிங்க ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு தினந்தோறுமே அபிஷேகம் நடக்கும். ஆனால் சிதம்பரத்தில் நடராஜர் தான் மூலஸ்தானத்தில் இருக்காரு. ஆனால் அவருக்கு தினமும் அபிஷேகம் நடக்கிறதில்ல. அவருக்கு சிறப்பான அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு 6 முறை தான் இவருக்கு சிறப்பான அபிஷேகம் நடத்தப்படுது. இந்த 6 அபிஷேகங்கள்ல ரொம்பவும் முக்கியமானதாக கருதப்படுறது 2 அபிஷேகம். அதுல ஒன்று மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஆருத்ர தரிசனம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துல வரக்கூடிய இந்த ஆனி உத்திர திருமஞ்சன தரிசனம். இந்த ரெண்டுமே ரொம்பவும் முக்கியமான தரிசனம் நடராஜ பெருமானுக்கு. ஏன் இந்த 2 மாதங்கள்ல வரக்கூடிய அபிஷேகத்துக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, தேவர்களோட கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அந்த ஆருத்ர தரிசனம் அவங்களுக்கு காலை பொழுது, அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தேவர்களுக்கு அதிகாலை வரக்கூடிய இந்த ஆருத்ர தரிசனம் அவ்வளோ சிறப்புடையது. அதே போல் மாலை நேரம் நம்ம எப்படி 6 மணிக்கு மேலே வீட்டில் விளக்கேற்றுறோம், அதே மாதிரி தேவர்கள் கணக்குப்படி இந்த ஆனி மாதம் வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரத்துல வரக்கூடிய திருமஞ்சனம் தேவர்களோட மாலை பொழுது. அவங்களோட மாலை பொழுதுல அவங்க நடராஜ பெருமானுக்கு செய்யக்கூடிய இந்த அபிஷேகமானது அவ்வளோ சிறப்புடையது, அற்புதமானது, அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. வேண்டுவார்க்கு வேண்டும் வரங்களை தரக்கூடிய இந்த ஆனி திருமஞ்சனம் என்னைக்கு வருது அப்படின்னா 2/7/2025 இந்த நாள் தான் நம்மளுக்கு ஆனி உத்திர தரிசனம் அமைஞ்சிருக்கு. அந்த நாள்ல உத்திர நட்சத்திரம் மதியம் 2:21 வரையும் அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல மதியம் வரையும் மட்டும்தான் உத்திர நட்சத்திரம் இருக்கதால நம்ம காலையிலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு அழகா அபிஷேகம் பண்ணி, உங்களால எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுமோ அத்தனை அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி அழகா மஞ்சள் குங்குமம் வச்சு நெய்வேத்தியம் படைச்சு மனதார நடராஜ பெருமானை வழிபடுங்க. இதுல இதுதான் பண்ணணும், இத்தனை நெய்வேத்தியம் தான் பண்ணணும், இத்தனை அபிஷேகம் தான் பண்ணணும் அப்படின்றதுல கிடையாது. உங்களால என்ன முடியுதோ அதை மன திருப்தியா முழு நம்பிக்கையோட நீங்க சிவபெருமானை வழிபடுங்க. கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் எல்லாமே நடக்கும். இது நிதர்சனமான உண்மை.
இல்லை பக்கத்தில் எங்களுக்கு நடராஜர் கோவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு காலையில் என்னென்ன அபிஷேகம் உங்களால் வாங்கி கொண்டு போய் கொடுக்க முடியுமோ அத்தனை அபிஷேக பொருட்களும் வாங்கி கொண்டு போய் நடராஜ பெருமானுக்கு நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுங்க. அன்னைக்கு நிறைய நிறைய அபிஷேகங்கள் நடராஜ பெருமானுக்கு பண்ணுவாங்க. அங்கே இருந்து எல்லா அபிஷேகத்தையும் உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னா எல்லா அபிஷேகத்தையும் பார்த்துட்டு அவருக்கு காட்டக்கூடிய மங்கள ஆர்த்தியையும் கண் குளிர பார்த்துட்டு உங்களோட வேண்டுதலை சிவனோட பாதத்தில், அந்த நடராஜ பெருமானோட பாதத்தில் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எல்லாமே நடக்கும்.
இதில் சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு அதிகாலை 3 மணிலிருந்து 6 மணி வரையும் சிறப்பான அபிஷேகங்கள் நடராஜ பெருமானுக்கு ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெறும். அடுத்து சிறப்பான அலங்காரம் நடந்து அதுக்கப்புறம் சுவாமி அற்புதமான தரிசனம் தந்துட்டு அன்னைக்கு சிற்சபைக்கு எழுந்தருளக்கூடிய அற்புதமான காட்சி நம்ம பார்க்கலாம். இந்த ஆனி திருமஞ்ச நாளில் நம்மளோட வாழ்க்கை வளமாகணும், நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களும் நம்மளுக்கு கிடைக்கணும், ஆயுள் ஆரோக்கியம் சகல சௌபாகியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த அற்புதமான நாளில் நம்ம நடராஜ பெருமானை வழிபட்டுக்கலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். தெரிஞ்சு நடராஜ பெருமானை வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறட்டும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.